அந்த பள்ளிக்கூடத்திலேயே சாந்தினி தான் படிப்புல முதல் இடத்துல இருந்தா. எல்லா காம்படிஷன்ஸ்லயுமே கலந்துப்பா. சாந்தினியோட அம்மா தனலட்சுமி. அவங்க தான் சின்ன வயசுல இருந்து சாந்தினிய நல்லா படிக்க வச்சாங்க. அப்படி ஒரு நாளைக்கு, அம்மா ஸ்கூல்ல இன்னைக்கு போட்டி நடக்குதுமா, நான் எல்லா போட்டியிலயும் கலந்துக்கிட்டு கப்பு ஜெயிச்சு உங்களை பெருமைப்படுத்துவேன். ரொம்ப சந்தோஷம் சாந்தினி, நீ எல்லா போட்டியிலயும் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும், எல்லார்கிட்டயும் நல்ல பேர் எடுக்கணும், நல்லா படிச்சு இந்த அம்மாக்கு பெருமை சேர்க்கணுமா. ஓகே அம்மா, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். சாந்தினி எல்லா போட்டியிலையும் கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தா. அப்ப அவ டீச்சர் ஷைலஜா அங்க வந்தாங்க. சாந்தினி, இப்ப கட்டுரை போட்டி இருக்குமா, ஸ்கூல்லே நீ தான் நல்லா கட்டுரை எழுதுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நீ அதுல ஜெயிப்பன்னு. அதுல கலந்துக்கோமா, ஜாக்கிரதையா எழுது. Okay madam. ஸ்கூல்ல கட்டுரை போட்டி நடந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பிரின்சிபல் கட்டுரை போட்டியில ஜெயிச்சவங்களோட பேரை அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுல துளசி ஜெயிச்சதா சொன்னாரு. அத கேட்டதும் ஷைலஜாவும் சாந்தினியும் ரொம்ப அதிர்ச்சியானாங்க. அது என்னம்மா, துளசி ஜெயிச்சுட்டா? துளசி நல்லா படிக்கிற பொண்ணே கிடையாதே, அவளுக்கு கட்டுரையே எழுத வராது, அதுக்கப்புறம் எப்படி ஜெயிச்சா? வருத்தப்படாதீங்க மேம், நான் வேற எதுலயாவது பிரைஸ் வாங்குறேன். அப்படி சாந்தினி கட்டுரை போட்டி பத்தி மறந்துட்டு அடுத்த போட்டியில கலந்துக்க போனா. ஓவிய போட்டி நடந்துச்சு. டிராயிங் போட்டியில நீ கண்டிப்பா ஜெயிப்பமா? ஆமா மேடம், இன்னைக்கு நான் வரைய போற ஓவியத்துக்கு கண்டிப்பா எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். நீ கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன்னு எனக்கும் நம்பிக்கை இருக்கு சாந்தினி. டிராயிங் போட்டி நடந்து முடிஞ்சுது. அதுலயும் துளசி தான் ஜெயிச்சா. சாந்தினி ரொம்ப வருத்தப்பட்டா. எதனால தான் ஜெயிக்கலன்னு நினைச்சு குழப்பத்துல இருந்தா. அவ வருத்தம் எல்லாத்தையும் ஷைலஜா மிஸ் கிட்ட சொன்னா. மேடம், துளசியோட ஓவியத்தை விட எந்த நல்லா இருந்ததே, ஏன் எனக்கு பிரைஸ் கொடுக்கல? நானும் அதே குழப்பத்துலதாம்மா இருக்கேன். எதனால இப்படி நடக்குதுன்னே எனக்கு புரியல. நான் பிரின்சிபல் கிட்ட என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேம்மா. நீ எதுவும் வருத்தப்படாத. கிளாஸ் ஃபர்ஸ்ட் நீதாம்மா வாங்குவ, நீ தான் நல்ல மார்க் எடுத்திருக்க, கண்டிப்பா பிரைஸ் கிடைக்கும். நான் அதுக்காக தான் மிஸ் வெயிட் பண்றேன். பிரின்சிபல் யாரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணாரு.
இந்த வாட்டி நம்ம ஸ்டூடெண்ட் துளசி தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க. துளசி, உனக்கு என்னோட வாழ்த்துக்கள்மா. உன்னோட சர்டிபிகேட்டை கலெக்ட் பண்ணிக்கோ.
சாந்தினி, என்னம்மா இது, நீ தானே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிருக்க? இது ரொம்ப மோசம் மேடம். பிரின்சிபல் சார் எதுக்காக இப்படி பண்றாருன்னே தெரியல. எனக்கு தானே மேடம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கணும்.
எங்கேயோ ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுமா. அந்த துளசி பணக்கார வீட்டு பொண்ணு. அவளுக்கு ஏதாவது வேணும்னா அத கண்டிப்பா சாதிப்பாமா. நான் பிரின்சிபல் கிட்ட என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எப்படி மேடம், எல்லா சர்டிபிகேட்ஸும் பிரைஸும் துளசிக்கே போயிடுச்சு மேடம். எங்க அம்மா கிட்ட நான் இந்த வாட்டி எல்லாத்துலயும் பிரைஸ் வாங்கிட்டு வருவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கேன். என்ன பண்ண போறேனோ? நீ வருத்தப்படாதம்மா, ஏதோ தப்பு நடந்துட்டு இருக்கு. நான் இப்பவே என்னன்னு போய் பேசுறேன். ஷைலஜா மிஸ் அங்கிருந்து பிரின்சிபல் கிட்ட பேச போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப சோகமா திரும்ப வந்தாங்க. என்னாச்சு மேடம், ரொம்ப சோகமா இருக்கீங்களே? பிரின்சிபல் சார் ஏதாவது சொன்னாரா மேடம்? அம்மா சாந்தினி, நான் நினைச்ச மாதிரியே தான் நடந்திருக்கு. அந்த துளசி பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டா. பிரின்சிபல கூட விலைக்கு வாங்கிட்டாமா. உனக்காக நான் பேச போனேன், இப்ப என்னையும் வேலையில இருந்து எடுத்துட்டாங்கம்மா. என்ன பண்ண போறேனோ? ஐயோ மேடம், என்ன மன்னிச்சிருங்க மேடம். என்னாலதான் உங்க வேலை போச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். என்னாலதான் எல்லாமே, என்ன மன்னிச்சிருங்க. துளசி மாதிரி ஆளுங்களுக்கு தான் எல்லாமே கிடைக்கும் போல இருக்கு. நீ வருத்தப்படாதம்மா. அநியாயம் நடக்கிறத பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. கண்டிப்பா இவங்க பண்ண அநியாயத்தை அதிகாரி கிட்ட சொல்றேன். அப்பதான் இவங்க அடங்குவாங்க. சரிங்க மேடம், எனக்கு மனசு சரியில்லை, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சரிம்மா, பயப்படாம தைரியமா வீட்டுக்கு போ. சாந்தினி வீட்டுக்கு போனா. என்னம்மா இவ்ளோ சீக்கிரம் வந்துட்ட? அம்மா, உங்களுக்கு கொடுத்த வார்த்தைய என்னால காப்பாத்த முடியாம போயிடுச்சுமா. நான் எதுலயுமே ஜெயிக்கல. ஐயோ, இதுக்குதான் நீ வருத்தப்படுறியாமா? அது வெறும் காம்படிஷன் தானே, பிரைஸ் தானே. இந்த தடவை வாங்கலனா கண்டிப்பா அடுத்த தடவை வாங்குவ. அம்மா, ஸ்கூல்ல துளசின்னு ஒரு பொண்ணு இருக்காமா. அந்த பொண்ணு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. பணத்தை வச்சே எல்லாத்தையும் வாங்கிடுறாமா. இந்த வாட்டி எல்லா பிரைஸும் எனக்கு தான் கிடைக்க வேண்டியது. அந்த பொண்ணு பணத்தை வச்சு எல்லாத்தையும் அவளுக்கு வாங்கிட்டாமா. ஓவரால் பிரைஸ் கூட அவளுக்கே கொடுத்துட்டாங்க. எனக்காக பேச போன ஷைலஜா மிஸ்ஸ வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. பாவம்மா அவங்க. ஸ்கூல்ல எனக்குன்னு இருந்தது ஷைலஜா மிஸ் மட்டும்தாம்மா. ஐயோ, நீ எதுவும் அழாதடா செல்லம். கடவுள் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்வாரு. யாருக்கு என்ன பாடம் சொல்லி தரணும்னு கடவுளுக்கு நல்லா தெரியும்டா செல்லம். நான் உனக்காக ஸ்வீட் பண்ணிருக்கேன், அதை சாப்பிடவாமா? அப்படியே அந்த நாளும் போயிடுச்சு. அடுத்த நாளைக்கு சாந்தினி ஸ்கூலுக்கு போனா. ஸ்கூல்ல ஷைலஜா மிஸ் இருந்தாங்க. மேடம், நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் எல்லாத்தையும் டைரக்டர் ஆஃப் எஜுகேஷன் கிட்ட சொல்லிட்டேம்மா. நீ எதுவும் வருத்தப்படாத. இப்ப அதிகாரி இங்க வருவாரு. அப்போ அங்க டிஇஓ அதிகாரியும் பிரின்சிபலும் அங்க வந்தாங்க.
இங்க பாருங்க, சின்ன வயசுல நம்ம பசங்களுக்கு என்ன சொல்லி தரோமோ அதுதான் எதிர்காலத்தையே மாத்தும். இங்க ஏதோ தப்பு நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன்.
இங்க அந்த மாதிரி எதுவும் நடக்கல சார். பசங்க எல்லாம் நல்லா தான் படிச்சிட்டு இருக்காங்க. ஷைலஜா மிஸ் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க சார். முதல்ல அந்த ரெண்டு பசங்களையும் இங்க கூட்டிட்டு வாங்க. சார், அது நான் என்ன சொல்ல வரேன்னா, அது வந்து நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் சார். முதல்ல நான் சொன்னது செய்யுங்க.
துளசியும் சாந்தினியும் அதிகாரி கிட்ட வந்தாங்க. அப்ப ஷைலஜா மிஸ்ஸும் அங்க இருந்தாங்க.
இவங்க ரெண்டு பேருக்கும் நான் டிராயிங் காம்படிஷன் நடத்துறேன். அதுல யாரு ஜெயிக்கிறான்னு நானே பாக்குறேன்.
ரெண்டு பேருக்கும் டிராயிங் காம்படிஷன் நடந்தது. அதுல சாந்தினி ரொம்ப அழகா வரைஞ்சா. அது டிஇஓ அதிகாரிக்கும் பிடிச்சது. துளசி பயத்திலேயே கிறுக்கிக்கிட்டு இருந்தா.
அட, திருட மாட்டிக்கிட்டான் போல இருக்கே. துளசி, எதுக்கு இப்படி பயப்படுற? ஏதோ கிறுக்கிட்டு இருக்கியே. சாந்தினி உன்னை விட ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கா. அந்த விஷயம் உனக்கே தெரியும்.
தெரியும் சார்.
தெரியுதுல, அப்ப எதுக்கு எல்லா பிரைஸும் நீயே வாங்கிக்கிட்ட? பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிடுவியா? அது ரொம்ப தப்பு துளசி. நீ பண்ண தப்புக்கு உன்னை ஸ்கூலை விட்டே டிஸ்மிஸ் பண்ணும். ஒழுங்கா எல்லா தப்பையும் ஒத்துக்கோ.
என்ன மன்னிச்சிருங்க சார். பிரைஸ் எல்லாமே எனக்கு தான் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்க அப்பா கிட்ட சொல்லி பிரின்சிபல் கிட்ட காசு கொடுத்து வாங்கிட்டேன்.
நீ பண்ண தப்புக்காக உன்னை ஸ்கூல்ல இருந்து டிஸ்மிஸ் பண்றேமா.
சார், சார், துளசிய டிஸ்மிஸ் பண்ணிடாதீங்க சார். பாவம், அவ பிரைஸ்க்கு ஆசைப்பட்டு இப்படி எல்லாமே பண்ணிட்டா. அவளுக்கு எப்படி பிரைஸ் வாங்கணும்னு தெரியல, அதான் குறுக்கு வழிய பயன்படுத்திட்டா சார். அவ தப்ப அவ தெரிஞ்சுக்கிட்டா. இனிமேல் எந்த தப்பும் செய்ய மாட்டா சார்.
சரிம்மா சாந்தினி, நீ சொல்றதால இவள நான் சும்மா விடுறேன். ஷைலஜா மேடம், நீங்க திரும்பி இந்த வேலையிலே சேருங்க. நான் போயிட்டு வரேன்.
அப்படி சொல்லிட்டு அதிகாரி அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் துளசி சாந்தினி கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்டா. அவ வாங்கின எல்லா பிரைஸையும் சாந்தினிக்கு திரும்ப கொடுத்துட்டா. சாந்தினி சந்தோஷமா இருந்தா. சாந்தினி ஏழை வீட்டு பொண்ணு. அவ காலனில இருக்க எல்லாருமே ஏழைங்க தான். சாந்தினியோட அம்மா சுபத்ரா, அப்பா ரவீந்தர் ரெண்டு பேரும் கிடைக்கிற வேலையை செஞ்சு சாந்தினிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாந்தினி இருக்கிற காலனில ஒரு நாளைக்கு, அம்மா இன்னைக்காச்சும் நான் குளிச்சுட்டு வெளியே போறேம்மா. குளிச்சே 2 நாள் ஆச்சு. இப்படி இருந்தா எப்படிமா? நீ மட்டுமா இன்னும் குளிக்கல? இந்த காலனில இருக்க யாருமே இன்னும் குளிக்கல. என்ன என்ன பண்ண சொல்ற சொல்லு? பணக்காரங்களுக்கு தண்ணி தராங்க, நம்மள மாதிரி ஏழைங்களுக்கு இதான் கதி. யாராவது வந்துதான் இதை சரி செய்யணும்.
நீங்க எதுக்குமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? அது எப்படி அவங்க நமக்கு தண்ணி கொடுக்காம போகலாம்? நான் உடனே போய் என்னன்னு கேக்குறேன்.
ரவீந்தரும் சாந்தினியும் காலனிக்கு பக்கத்துல இருக்க ஒரு பணக்காரர் வீட்டுக்கு போனாங்க. அவர் பேரு ரெட்டப்பா. அவர் அந்த ஊர்லயே பெரிய பணக்காரர். அவர் ரொம்ப கோவமான ஆளு.
என்ன இங்க வந்திருக்கீங்க? ஏதாவது டொனேஷன் வேணுமா? டொனேஷனுக்காக இல்லையா, தண்ணிக்காக.
ஓ, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா? இங்கே இருங்கப்பா, நான் எடுத்துட்டு வர சொல்றேன். யாருங்க இவங்க ரெண்டு பேருக்கும் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுங்க. ஐயா, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி மட்டும் இல்ல, வாழ்றதுக்கே தண்ணி தேவைப்படுது. எனக்கு மட்டும் இல்லையா, காலனில இருக்க எல்லாருக்குமே தண்ணி பிரச்சனை. உனக்கு தண்ணி பிரச்சனைனா நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன வருண பகவானா என்ன?
சார், நீங்களே இப்படி சொன்னா எப்படி சார்? உங்கள மாதிரி ஆளுங்க தான் தண்ணிய ரொம்ப பயன்படுத்துறீங்க. கார் கழுவுறதுக்கு, அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூல் வேற கட்டி விட்டு அதுலயும் தண்ணிய பயன்படுத்தி சந்தோஷமா இருக்கீங்க.
ஆமா, எனக்கு காசு இருக்கு, அதனால நான் என்ன வேணா பண்ணுவேன். அது என்னோட இஷ்டம். இதெல்லாம் கேட்க நீங்க யாரு? சின்ன பொண்ணு தெரியாம சொல்லிருந்தாலும் கரெக்டா தான் சொல்லிருக்கா ஐயா. எங்களுக்கு இப்ப நீங்க தண்ணி கொடுக்க போறீங்களா இல்லையா? முடியாது. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. என்னால உங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்க முடியாது.
ரெட்டப்பா அப்படி பேசினதுக்கு ரவீந்தர் ரொம்ப சோகமா கோவமா ஆபீசர் கிட்ட பேச போனாரு. அப்ப சாந்தினியும் அவர் கூட வந்தா.
வணக்கம் ஐயா, நான் இங்க முக்கியமான விஷயமா வந்திருக்கேன் ஐயா. உங்க உதவி எங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படுது. விஷயத்த சொல்லுங்க. ஐயா, எங்க காலனில தண்ணி வராம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஐயா. நாங்க என்னவோ இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா எங்க காலனிக்கு பக்கத்துல ஒரு பணக்கார காலனி இருக்கு. அங்க இருக்க எல்லாருக்கும் நல்லா தண்ணி வருதுயா. அவங்க அந்த தண்ணிய வச்சு ஸ்விம்மிங் பூலு, அதுக்கப்புறம் கார் கழுவுறதுக்குன்னு இப்படி பயன்படுத்தி வீணாக்குறாங்கய்யா. இங்க பாருங்கப்பா, நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணி வரி கட்டுறீங்க. ஆனா அவங்க லட்ச ரூபாய் கட்டுறாங்க. அதுவும் மாசம் மாசம் கட்டுறாங்க. அதனால அவங்களுக்கு தண்ணி பயன்படுத்த போகதான் உங்களுக்கே கிடைக்கும்.
அதுதான் சார், அவங்க எங்களுக்கு தண்ணியே விட மாட்டேங்கிறாங்க. கிடைக்கிற தண்ணி எல்லாத்தையும் அவங்களே பயன்படுத்துறாங்க சார். எங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவசரத்துக்கு கூட எங்களுக்கு தண்ணி இல்ல சார். குளிக்கவும் தண்ணி இல்ல. 2 நாளைக்கு ஒரு தடவை தான் சார் நாங்க குளிக்கிறோம். இப்படியே போனா குடிக்க கூட எங்களுக்கு தண்ணி இருக்காது சார். ஏதாவது பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுங்க சார்.
இங்க பாருமா, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, இத பத்திலாம் உனக்கு ஒன்னும் தெரியாது. இது பெரியவங்க விஷயம். எதுக்கு நீ இதுல தலையிடுற? அவங்கள பத்தி மறந்துட்டு ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புங்க. நீங்க எங்களுக்கு நியாயம் வாங்கி தர மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு சார். வாமா சாந்தினி, நம்ம இங்க இருந்து பெரிய ஆபீசர் கிட்ட போலாம். நீங்க எந்த ஆபீசர் கிட்ட போனாலும் இதே மாதிரிதான் நடக்கும். இது பணக்காரங்க விஷயம். அவங்க பணத்தை வச்சு எல்லாத்தையும் சாதிப்பாங்க. ஆனா உங்களால இதெல்லாம் முடியாது.
ஆபீசர் அப்படி சொன்னதும் ரவீந்தரும் சாந்தினியும் வருத்தப்பட்டுக்கிட்டே அங்கிருந்து கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் ரவீந்தர் சாந்தினிய ஸ்கூல்ல விட்டுட்டு அங்கிருந்து அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. சாந்தினி ஸ்கூல்ல இந்த விஷயத்த பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அவங்க டீச்சர் ஷைலஜா பாடம் நடத்திட்டு இருந்தாங்க.
பாருங்க பசங்களா, இன்னைக்கு கடிதம் எப்படி எழுதணும்னு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா எப்படி கடிதம் எழுதணும், ஊர்ல ஏதாவது பிரச்சனைனா எப்படி கடிதம் எழுதணும், அதுக்கப்புறம் அதிகாரிங்களுக்கு எப்படி கடிதம் எழுதணும்னு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் அது எப்படி கடிதமா எழுதணும்னு நான் சொல்லித்தரேன். இத நல்லா கவனிச்சுக்கோங்க. வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். டீச்சர், கலெக்டருக்கு கடிதம் எழுதுனா என்ன நடக்கும்? கலெக்டருக்கு கடிதம் எழுதுனா நீ என்ன பிரச்சனைய சொல்லி கடிதம் எழுதிருக்கியோ அதை தீக்கிறதுக்கு கலெக்டரே உங்க ஊருக்கு வருவாரு. அதுக்கப்புறம் உங்க பிரச்சனையும் தீந்துடும். இதான் நடக்கும். எல்லாரோட கடிதத்தையும் படிச்சு பிரச்சனைய தீப்பாங்களா டீச்சர்? கண்டிப்பா தீத்து வைப்பாங்கம்மா. இதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ நினைக்கிறது நடக்கணும்னா கடிதம் எழுதுனா போதும். சாந்தினி அவ டீச்சர் சைலஜா கிட்ட எப்படி கடிதம் எழுதணும்ன்றத தெரிஞ்சுக்கிட்டா. அன்னைக்கு ராத்திரி அவ காலனி பத்தியும் அவ காலனில இருக்க தண்ணி பிரச்சனை பத்தியும் இப்படி எல்லா விவரத்தையும் ஒரு கடிதம் எழுதி கலெக்டருக்கு போட்டா. 2-3 நாள்ல கலெக்டர் அந்த காலனிக்கு வந்தாரு.
இந்த காலனில தண்ணி பிரச்சனை இருக்கிறதா எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. தினமும் உங்களுக்கு தண்ணி வரலையா?
தண்ணி வராம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார். 2 நாளைக்கு ஒரு தடவையாவது தண்ணி வந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப அதுவும் வரதில்ல. குடிக்கவே தண்ணி இல்லாம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார்.
எங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. ஆபீசர், இவங்களுக்கு ஏன் தண்ணி வரதில்ல? சார், அது என்னப்பா, என்ன சொல்ல வர? என்ன காரணம்னு முதல்ல சொல்லு.
சார், என்ன காரணம்னு நான் சொல்றேன் சார். இவங்க காசுக்கு ஆசைப்பட்டு அந்த பணக்காரங்க கிட்ட இருந்து காசை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு தண்ணி வர விடாம செஞ்சிட்டாங்க சார்.
இன்னில இருந்து உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்காதுமா. சின்ன பொண்ணா இருந்தாலும் கரெக்டா சொல்லிருக்க. நீ தானே எனக்கு கடிதம் எழுதுன?
ஆமா சார்.
ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்கமா. இன்னில இருந்து இந்த காலனிக்கு தண்ணி கஷ்டமே இருக்காது. யாரும் எந்த கஷ்டமும் படாம சந்தோஷமா இருக்கலாம்.
அன்னில இருந்து அந்த காலனிக்கு தினமும் தண்ணி வந்தது. சாந்தினியோட சேர்ந்து அந்த காலனில இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காலனில இருக்க எல்லாரும் சாந்தினி செஞ்ச வேலைக்காக அவளை ரொம்ப பாராட்டினாங்க. இத பார்த்த அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.